அனைவருக்கும் வணக்கம். ஒருவரின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty த்ரீல சாப்டர் சிக்ஸை பார்க்குறோம். ப்ராசஸஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ். ஒருவரை நீதிமன்றத்தினுடைய கட்டளையின்படி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு கட்டாயப்படுத்துவதை பற்றி சொல்கிறது. அது முதல்ல ஏபிசிடி என்ற நாலு சப்டைட்டில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஏவை பார்த்துட்டோம். சம்மன்ஸ், அழைப்பாணைகள் எவ்வாறு அனுப்பலாம் என்பது பிரிவு sixty three to seventy one பார்த்துட்டோம். அதில் பிஎம் பார்த்துட்டோம். என்ன? வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட், பிடிக்கட்டளை, கைது செய்வதற்கான பிடிக்கட்டளை. அங்கே வந்து செவன்டி டூ எயிட்டி த்ரீ பார்த்துட்டோம். இப்போ சியை பார்க்க போகிறோம். Proclamation and attachment eighty four to eighty nine இருக்குல்ல, அதாவது பிரகடனப்படுத்தப்பட்டதும் அதை சொத்து இருந்தால் அதை கைப்பற்றுதல் செய்வதை பற்றி கூறுகின்றதா அந்த சி. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னவென்றால் செக்ஷன் எயிட்டி ஃபோர். ஏற்கனவே சிஆர்பிசியில் எயிட்டி டூ இருக்குது. எயிட்டி டூ தெரிஞ்சால் நீங்கள் மட்டும் செக்ஷனை மட்டும் எயிட்டி ஃபோர் ஞாபகம் வச்சுங்க போதும். ஏன் மற்ற எல்லாம் இதில் மொத்தம் ஒன் டு ஃபைவ் சப்செக்ஷன் இருக்கின்றது. உட்பிரிவுகள் ஒன்று முதல் ஐந்து இருக்கின்றது. எல்லாமே சேம் தான், நோ சேஞ்ச் இன் பிஎன்எஸ்எஸ். சரி, இப்போ சப்செக்ஷன் ஒன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், if any court has reason to believe, already twenty சிக்ஸில் இருந்தது ஐபிசியில், இப்போ டுவெண்ட்டி நைன் இருக்குது, டூவில் twenty nine. Whether after taking evidence or not that any person against whom a warrant, seventy two of பிஎன்எஸ்ல சொல்லியிருக்க வாரண்ட். அதே மாதிரி டூவில் இசட்டை சொல்லியிருக்கேன் டிஃபைனிங் செக்ஷனில் warrant has been issued by it has absconded or is concealing himself so that such warrant cannot be executed. Such court may தான் இதுக்கு, மே தான், not shall, மே. அப்ப என்ன பண்ணும்? விளம்பலாம், பிரகடனப்படுத்தலாம். Publish a written proclamation requiring him to appear at a specified place and at a specified time not less than thirty days from the date of publishing such proclamations. வழக்கம் போல நாம இதை ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாகவும் புரியும். It is for ever in our mind. மனசுல அப்படி நீங்காத இடம் படிச்சிடும். இப்போ இப்போ இவன் தான் வந்து ஒரு குற்றவாளி, ஒரு குற்றம் செய்து விட்டிருக்கிறான். சரி, இப்படி இருக்கின்ற போது நீதிமன்றம் என்ன பண்ணுது? இவனுக்கு எதிராக தலைமறைவாயிடுறான்னு வச்சுக்கலாம், தலைமறைவாயிடுறான், அப்ஸ்காண்டு. இல்லைன்னா அவனே என்ன பண்றான், வீட்டுக்குள்ள அதாவது ஒரு வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க, இது வந்து நம்ம வெளியே சுத்தினோம்னா தெரிஞ்சா நம்மளைய என்ன பண்ணுவாங்க, கைது செய்து விடுவார்கள் என்று என்ன பண்றான்? தலைமறைவாயிடுறான். இல்லைன்னா தலைமறைவே எங்கேயும் போல, ஊர்லயே இருக்கிறான். வரும்போது போல பதுங்கிக்கிறான். இப்போ வீட்லயே கூட ஒரு மூலையில ஒரு உரன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு இடம் கான்ஸ்பியஸா ஒரு இடம் பிளேஸ், அங்கே போய் யாருமே கண்டுபிடிக்காத இடத்துல உட்காந்துறான். அப்போ அவன் என்ன பண்றான்? தன்னைத்தானே மறைத்துக் கொள்கிறான் அல்லது தலைமறைவாகி கொள்கிறான். எதைக்காக? இந்த வாரண்ட், இந்த நீதிமன்றம் இவனை கைது செய்வதற்காக இந்த வாரண்டை பிறப்பித்ததில்ல, இந்த வாரண்டை நிறைவேற்றக்கூடாது, நம்மளை கைது செய்யக்கூடாது என்று இவ்வாறு இவன் அப்ஸ்காண்ட் ஆகிறான் அல்ல கன்சீலிங் ஹிம்செல்ஃப் என்று யாருக்கு தோன்ற வேண்டும்? ரீசன் டு பிலீவ், நீதிமன்றத்திற்கு நம்புவதற்கு காரணமாக இருக்கின்ற போது, அப்படின்னு ஆதாரம்லாம் இருக்குது என்கின்ற போது அப்ப என்ன பண்ணலாம்? உடனடியாக நீதிமன்றமானது ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு பிரகடனத்தை, இவன் இது பார்த்துங்க, இவனை வந்து வாரண்ட் படி நிறைவேற்ற முடியல, கைது பண்ண முடியல, அதனால இவர் வந்து பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி என்று எழுத்துப்பூர்வமாக, அப்படின்னா அர்த்தம், பேப்பர்ல பப்ளிஷ் பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் சர்க்குலேட் பண்ணுவாங்க, இவர் பாருங்க போலீஸ் ஸ்டேஷன் பண்ணி தெரியும் இவர் வந்து தேடப்படும் குற்றவாளின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றமானது பிரகடனப்படுது. எதற்காக? ரெக்வயர் ஹிம் அப்படின்னா இவன் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக. என்ன சொல்லுவாங்க அந்த அதுலயே என்ன பண்ணுவாங்க, ரிட்டன் ப்ரொக்ளமேஷன்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த நேரத்தில் இப்போ நீதிமன்றத்தில் இங்கே வந்து ஒரு தேதியில இப்போ வந்து அடுத்த மாதம் ஜனவரியில் ஆஃப்டர் பொங்கல் இந்த தேதி குறிப்பிட்டு அதே மாதிரி பத்தரை மணிக்கு நீதிமன்றத்தில் ஆன் ஆர் பிஃபோர் போடுவாங்க. அந்த தேதிக்குள்ளாக, அந்த தேதியிலோ அந்த தேதிக்கு முன்னதாகவோ இந்த டைமில் இந்த இடத்திலே வந்து அவர் ஆஜராக வேண்டும் என்று ஒரு அந்த ப்ரொக்ளமேஷன் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இது எத்தனை நாட்களுக்குள்ளாக அவர் ஆஜராக வேண்டும்? ப்ரொக்ளமேஷன் பண்ண உடனே ஓடிடணுமான்னா, ப்ரொக்ளைம் பண்ணாங்கல்ல, இப்போ இன்று பண்றாங்கன்னு சொன்னா இந்த தேதியிலிருந்து ஒரு மாதத்திற்குள்ளாக அவர் அந்த ப்ரொக்ளமேஷன் படி நீதிமன்றத்தில் அல்லது எங்கே இடத்தை சொல்லுகிறாரோ எந்த டைம்ல அவர் தோன்ற வேண்டும் என்பதற்காக ப்ரொக்ளமேஷன் ரிட்டர்ன் மூலமாக பிறப்பிப்பதான் இந்த சப்செக்ஷன் ஒன்னு சொல்லுகிறது. இப்போ சப்செக்ஷன் ஒன்னின் படி இவன் தான் ப்ரொக்ளைம்டு அஃபண்டர்னு எழுத்துப்பூர்வமாக அறிவிச்சாச்சு. அறிவித்த பிறகு இவன் ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் என்பதனை எவ்வாறெல்லாம் அறிவித்தல் வேண்டும் என்பதை சொல்வதுதான் சப்செக்ஷன் டூ. என்ன சொல்லுது? The proclamation shall be published as follows. இந்த பிரகடனப்படுத்தப்பட்ட இவரை எவ்வாறெல்லாம் இவர் தான் பிரகடனப்படுத்தப்பட்டவர் என்பதனை அறிவித்தல் வேண்டும் என்றால், இப்போ கிளாஸ் ஒன்னுல A, it shall be publicly read in some conspicuous place of the town or village in which such person ordinarily resides. இப்போ இவர் இருக்கார்ல, இவன் தான் என்ன பண்ணா சாதாரணமா இந்த இது இருக்க இந்த வசிக்கிற வீடு இது எங்க இருக்குது என்றால் திருவள்ளூர் டவுன்ல இருக்குது அல்லது ஈக்காடு ஒரு வில்லேஜில் இருக்குது என்றால், இவ்வாறு இவன் வசிக்கின்ற அத்தகைய நபர் வசிக்கின்ற அந்த இடத்தினுடைய என்னது வெளிப்படையான அந்த இடத்திலே என்ன பண்ண இவர் வர இவர் போறாருங்க எங்க இப்ப உதாரணத்துக்கு திருவள்ளூர்னா அந்த டவுனுடைய சென்றார் நின்னுக்கிறாரு. இவ்வாறு செய்யப்படுவது என்னவென்றால் இந்த நபரானவர் எக்ஸ் ஒய் இசட் என்பவர் இந்த நீதிமன்றத்தால் இவர் வந்து பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த கிராமத்திலோ அல்லது அந்த நகரத்திலோ இவ்வாறாக பப்ளிக்காக வெளிப்படையாக அது பொது வெளியில் அவர் அறிவித்தல் வேண்டும். ஒன்று.
இப்போ பி என்ன சொல்லுது? It shall be affixed, அஃபெக்ஸ்னா ஒட்டுதல், to some conspicuous part of the house. என்ன பண்றோம்? கான்சி இப்போ உ- உதாரணத்துக்கு இதுதான் இந்த கான்ஸ்பியஸ் பார்ட்னா இந்த பார்ட்ல ஒரு இடத்துல பகுதியில் என்ன பண்ணும், அந்த இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பதனை அதை ஒட்டுதல் வேண்டும். சரி, அல்லது அதே வீட்டில் பண்ண எடுப்பான இடம் ஒன்று கான்ஸ்பியஸ் பிளேஸு அல்லது அந்த ஹோம் ஸ்ட்ரீட்னா home street in which such person ordinarily resides. ரெண்டு விஷயம் தான். ஒன்று அந்த எடுப்பான இடத்துல அல்லது வந்து வெளிப்படையான இடத்துல அந்த வி- வசிக்கிறார் வீட்டில் இவ்வாறாக அதை ஒட்டுதல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அல்லது அடுத்து என்ன? To some conspicuous place of such town or village. சரி சார், அவன் வீடு விட்டாங்க, எடுப்பான மற்றும் வந்து ஓ வெளிப்படையான. அடுத்தது இப்ப திருவள்ளூர் சொன்னோம், ஈக்காடு சொன்னோம்ல, அந்த மாதிரி அந்த கிராமத்திலோ அல்லது நகராட்சியிலோ நகரத்திலோ எங்கே வந்து கான்ஸ்பியஸ், கான்ஸ்பியஸ் மீன்ஸ் வெளிப்படையான இடத்தில் அது என்ன பண்ணும், வெளிப்படுத்தல் வேண்டும், வெளிப்படுத்தல் வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. சரி, அதாவது ஒட்டப்படுதல் வேண்டும், அந்த அறிவிப்பினை ஒட்டப்படுதல் வேண்டும் என்று சொல்கிறது. இப்ப சி வாங்க. A copy thereof shall be affixed to some conspicuous part of the courthouse. சரி, இப்போ வந்து அந்த அறிவிப்பெல்லாம் முடிஞ்சு இப்போ நகல் இருக்குது. அந்த நகலினை எங்கே ஒட்டுதல் வேண்டும் என்றால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் திருவள்ளூர் அவர் தான் அறிவிச்சிருக்காங்க, இவனை வந்து பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளியாக என்றால் அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த வளாகத்திலே அங்க என்ன சொல்றாங்க, கான்ஸ்பியஸ் வெளிப்படையான இடத்தில் நீதிமன்றம் வராங்கன்னா ரகசியம் ஒரு அறையில விட்டக்கூடாது. நீதிமன்றத்தில் வருகிறார்கள், அங்கே வருகின்ற போது அது வெளிப்படையான இருக்கின்ற அந்த பகுதியிலே எல்லோரும் பார்க்கின்ற நீதிமன்றத்துக்கு வந்து போற லிட்டிகேட் வர போறோம், அக்யூஸ்ட் வர போறோம், எல்லாரும் வரல, அந்த இடத்திலே வெளிப்படையாக அதனுடைய நகலினை இங்கே உதாரணத்துக்கு இங்கே ஒட்டுதல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் டூ பாத்தீங்கன்னா the court may also if it thinks fit direct a copy of the proclamation to be published in a daily newspaper circulating in the place in which such person ordinarily resides. இப்போ நம்ம அதே திருவள்ளூர் ஈக்காடு வச்சுப்போமே. இப்போ இந்த நபர் தான் இவன் என்ன பண்றான், ஆர்டினரி அந்த வீட்டில் வசிக்கிறான். அந்த வீடு எங்க இருக்குதுன்னா திருவள்ளூர் டவுன்ல இருக்குது அல்லது ஈக்காடுனுடைய ஒரு கிராமத்தில் இருக்குது என்று சொன்னால் அங்கே எந்த தினசரி செய்தித்தாள் அதிகமாக புழக்கத்தில் இருக்கின்றதோ அல்லது அதிகமாக படிக்கிறார்களோ, சொல்லுவாங்க சர்க்குலேட் இங்க தினத்தை தான் நிறைய போகும் அப்படி என்றால் இது மாலை மலர் வாங்காங்க, இல்லை என்ன எந்த பேப்பர் தினமணி வாங்குவாங்க. அப்போ தினசரி அந்த செய்தித்தாளில் யார் அதிகம் படிக்கிறார்களோ, எது சர்க்குலேட் ஆகிறதோ, எது புழக்கத்தில் இருக்கின்றதோ அந்த பேப்பரிலே நீதிமன்றம் நினைக்குது இப்போ இவன் வந்து இது மாதிரி வீட்டில் ஓட்டணும், டவுனில் ஓட்டணும், பப்ளிக் பிளேசஸ் ஓட்டணும், டாம் டாம் எதுக்குமே கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரே வழி உனக்கு, எல்லாரும் டீ கடையில் காலையில் இருந்தோன்னு என்ன படிப்பாங்க? செய்தித்தாளை படிப்பாங்க. வீட்டில் வந்தோடனே எல்லா வீட்டுக்கும் பேப்பர் போயிடும். அப்போ எல்லாரும் செய்தித்தாளை வைத்து தான் வைத்து தான் எல்லாரும் நாட்டினுடைய நடப்பே தெரிந்து கொள்கிறார்கள். அப்போது கண்டிப்பாக இவனை கைது செய்ய வேண்டும் என்றால் நாம தினசரி செய்தித்தாளே அவன் வசிக்கிற இடத்திலே அதை அறிவிப்பு செய்தால்தான் அவனை கைது செய்ய முடியும் என்று நீதிமன்றம் நினைக்கின்ற போது அவ்வாறு தினசரி செய்தித்தாளிலும் இந்த proclaimed offender என்று அறிவிக்கலாம் என்று சொல்கின்றது. இப்போ சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். A statement in writing by the court issuing the proclamation to the effect that the proclamation was duly published on a specified day in the manner specified in clause one of subsection two shall be conclusive evidence that the requirements of this section have been complied with and that the proclamation was published on such day. It is very simple. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ ஏற்கனவே நம்ம சப்செக்ட் டூவில் பார்த்தோம்ல, இவர் என்ன பண்ணாரு, அந்த பொது இடத்துல டவுன்லேயோ வில்லேஜில் டம் டம் போட்டாரு. பிறகு இவன் வசிக்கிற இடத்துல வந்து அந்த வீட்டில் வெளிப்படையான இடத்துலையும் அதே போல் என்ன சொல்கிறான், அதாவது ஓம் ஸ்ட்ரீட் அந்த இடத்துலையும் நம்ம அதை வந்து ஒட்டுறதும் இப்படிலாம் செய்தல்ல. அதே மாதிரி நீதிமன்றத்தில் ஒட்டினாங்க, அதே மாதிரி செய்தித்தாள் அனுப்புறாங்க. இதையெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இந்த நீதிமன்றமானது அதை எழுத்து மூலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வெளியிட்டு விட்டது. நாம நாங்கள் அத்தகைய அந்த தேதியில இவர் வந்து ப்ரொக்ளைம்ட் அப்பர் என்று அறிவித்து விட்டோம் என்று கூறுகிற போது, ஆஸ் பர் எது சப்செக்ஷன் டூவில் கிளாஸ் ஒன்னின் படி சொல்லுகின்ற போது அதுதான் அர்த்தம். அது கன்க்ளூசிவ் எவிடன்ஸ், அது இறுதியான சாட்சியமாகும். எதுக்காக? அவ்வாறு அந்த தேதியில் அத்தகைய அந்த தேதியிலே இவரை வந்து ப்ரொக்ளைம்ட் அஃபண்டர் பிரகடனப்படுத்த ஒரு குற்றவாளியாக அறிவித்து விட்டோம் என்பதையும், அதே போன்று இந்த பிரிவில் இருக்கின்ற எதையெல்லாம் ரெக்குவயர்மெண்ட் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் வந்து கம்ப்ளை பண்ணிட்டோன்னா அந்த அதை நாங்கள் வந்து பூர்த்தி செய்து விட்டோம் என்பதாக அதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான இது கன்க்ளூசிவ் எவிடன்ஸ், இறுதியான ஒரு சான்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுதான் சப்செக்ஷன் த்ரீ. இப்போ சப்செக்ஷன் ஃபோரை பார்க்க போறோம். Where a proclamation published under subsection one is in respect of a person accused of an offense which is made punishable with imprisonment for இல்ல imprisonment of ten years or more or imprisonment for life or with death.
Under the B N S twenty twenty-three or under any other law for the time being in force and such person fails to appear at the specified place and time required by the proclamation, the court may, after making such enquiry as it thinks fit, pronounce him a proclaimed offender and make a declaration to that effect. இது என்னவென்று சொன்னால் வெரி சிம்பிள். இப்போ நம்ம ஏற்கனவே சப்செக்ஷன் ஒன்னின் படி இவரை ப்ரொக்ளைம்ட் அஃபண்டராக அறிவித்து இருக்கின்ற போது, ஆனால் இவர் எந்தெந்த குற்றங்கள் இவர் அறிவிச்சாங்கல்ல, இந்த அக்யூஸ் ஆனவன், இந்த குற்றவாளியானவன் எந்தெந்த குற்றங்களுக்காக அவ்வாறு அந்த எதிரியானவர் ப்ரொக்ளைம் அஃபண்டராக அறிவித்திருக்கின்ற போது என்று சொன்னால், இவருக்கு வந்து அந்த செய்த குற்றங்களை, இவர் குற்றம் செய்தால் ப்ரொக்ளைம் அஃபண்டர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அவன் செய்த குற்றம் என்னவென்று சொன்னால் பத்தாண்டுகள் வரை தண்டிக்கக்கூடியதாக அல்லது அதற்கும் மேலாக தண்டிக்கக்கூடிய குற்றமாக செய்திருக்கிறான். அல்லது இவன் செய்திருக்கிற குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை தரக்கூடியதாக இருக்கின்றது, அல்லது மரண தண்டனை தரக்கூடியதாக இருக்கின்ற போது இவனை வந்து என்ன பண்ணாங்க, ப்ரொக்ளைம் பண்ற அறிவித்திருக்கின்ற போது எந்த சட்டத்தின்படி என்று சொன்னால் பாரதிய நியாய சன்ஹிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ படி, ஏற்கனவே ஐபிசியின் படி, அல்லது வேறு ஏதாவது அவ்வப்போது நடைமுறையில் உள்ள வேறு எந்த சட்டத்தின்படியும் அவ்வாறு இவன் அது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற போது அந்த குற்றங்களுக்காக அதை அவ்வாறு அறிவிக்கப்படுகின்ற போது அந்த அறிவிப்பில் இருக்கின்றவாறு எந்த இடத்தில் அவன் அப்பீராக வேண்டும், எந்த நேரத்தில் அப்பீராக வேண்டும் என்பது அத்தகைய நபர் என்ன பண்ணா தவறம் எடுத்து வரல. அந்த டிக்ளரேஷன் படி அந்த இடத்தை சொன்ன இடத்துக்கும் சொன்ன நேரத்திற்கும் அவன் அந்த வராமல் தவறி விடுகின்ற போது நீதிமன்றமானது மே என்ன செய்யலாம் என்று சொன்னால், இவன் என்ன பண்ணான், ஒரு என்கொயரியை ஒரு பரிசீலனை செய்த பிறகு பார்க்குறாங்க, இவன் இவன் என்ன பண்ணலாம், ப்ரொக்ளைம் பண்ற பண்ணலாமா வேணாவா என்னெல்லாம் இப்படி பரிசீலனை பண்ண பிறகு நீதிமன்றம் நினைக்கின்றது, ஆமாம் இவன் வந்து இவ்வளவு குற்றம் பண்ணியிருக்கிறான், இந்த மாதிரி ஃபெயில் அப்பீரும் ஆகல, இவனை ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக அறிவிப்பது என்பது உகந்ததுதான் என்று நீதிமன்றம் நினைக்கின்ற போது இவன் என்ன பண்ணலாம், இவனை ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம், அவன் என்ன பண்ணலாம், வெளியிடலாம். அவ்வாறு செய்வதனுடைய விளைவு என்னவென்றால் இவர் பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியாக அறிவிக்கப்படுவார். இதுதான் வந்து சப்செக்ஷன் ஃபோர் சொல்லுது. அடுத்து சப்செக்ஷன் ஃபைவ் பாருங்க. The provision of subsection two and three Shall apply to the declaration made by the court under subsection four as they apply to the proclamation published under subsection one. என்ன சொல்றாங்க? இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, சப்செக்ஷன் டூவும் சப்செக்ஷன் த்ரீயும் எவ்வாறு இந்த நீதிமன்றமானது இவரை சப்செக்ஷன் ஒன்னின் படி இவர் proclaimed offender என்று அறிவித்ததில்ல, அதற்கு பொருந்துமோ அதே போன்றுதான் இந்த சப்செக்ஷன் ஃபோர் இருக்குல்ல, இதுவும் பொருந்தும் என்று சொல்லுகின்றது. இப்போ இந்த பிரிவுக்கான தொடர்புடைய பிரிவுகள் என்னென்ன இருக்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். செக்ஷன் செவன்டி ஃபைவ், இது எல்லாமே பிஎன்எஸ்எஸ் தான், ஓகேவா? Warrant may be directed to any person. பிடிக்கட்டளையானது எந்த ஒரு நபருக்கும் என்ன பண்ணலாம், வழங்கி உத்தரவிடலாம். அப்புறம் இந்த செகண்ட் ஷெட்யூலில் form five proclamation requiring the appearance of the person accused. இப்போ அக்யூஸ்டு ப்ரொக்ளைம் பண்ணிட்டு அவர் அப்பியர் ஆகணும்னு சொன்னால் எந்த ஃபார்மில் அனுப்புனா ஃபார்ம் ஃபைவ்ல. இப்போ ஃபார்ம் சிக்ஸ் என்ன சொல்லுது என்றால் proclamation requiring the attendance of a witness. Suppose witness ரொம்ப நாளைக்கு வரலன்னு சொன்னால் அவருக்கு என்ன பண்ணணும், இந்த ஃபார்மின் படி ப்ரொக்ளைம் பண்ணி அவரை கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கலாம். Section eighty five attachment of property of person absconding. தலைமறைவாகிவிட்ட அந்த எதிரியிடமிருந்து அவருடைய சொத்தினை பற்றுகை செய்தல் பற்றி சொல்கிறது. Section eighty six identification and attachment of property of proclaimed person. பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த குற்றவாளியிடமிருந்து அவரை அடையாளம் காட்டுவதற்காக அல்லது அவருடைய சொத்தை பற்றுகை செய்வதை பற்றி சொல்கின்றது. இப்போ சாப்டர் எயிட்ல என்ன சொல்லுதுன்னா reciprocal arrangements for assistance in certain matters and procedure for attachment and forfeiture of property. அதாவது சொத்தை பற்றுகை செய்தல், அதே போன்று பறிமுதல் செய்தல் பற்றி அந்த ப்ராப்பர்ட்டி இதில் அதை பற்றி சொல்லுகின்றது. அதற்கு எவ்வாறு ரிசிப்ரோக்கல் அரேஞ்ச்மெண்ட்னா பரஸ்பரமாக ஒரு ஏற்பாடை செய்து அதன் மூலமாக அதை பெறுதல். எங்கே சொல்லப்பட்டா section one eleven to one twenty four. அப்புறம் செக்ஷன் தேர்ட்டி ஃபைவ் ஒன் இல சொல்லியிருப்பாங்க. இது அரெஸ்ட். நம்ம சாப்டர் ஃபைவ்ல thirty five to sixty two வரைக்கும் அரெஸ்ட். ஏற்கனவே forty one to sixty A வரைக்கும் இருந்தது. இப்போ அது இருக்குல்ல, இதில் ப்ரொக்ளைம்டு ஆஸ் அன் அஃபண்டர், இவரை என்ன பண்ணுறோம், போலீஸ் ஆஃபீஸர் எந்த விதமான வாரண்ட் இல்லாமல் மேஜிஸ்ட்ரேட்டுடைய அனுமதி இல்லாமல் கைது செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ செக்ஷன் த்ரீ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா inquiry, trial or judgment in absentia of proclaimed offender. இவ்வாறு பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த எதிரியின் இல்லாமலேயே நீதிமன்றத்திலே வழக்கினுடைய பரிசீலனையோ விசாரணையோ அதே போன்று தீர்ப்பு வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ section forty பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ சிஆர்பிசியில் ப்ரைவேட் பர்சன் கூட அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது arrest by private person and procedure on such arrest இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக இருந்தால் போலீஸே தேவையில்லை, தனி நபர் கூட நாம் கூட கைது செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கும். Section forty of B N S S twenty three. இப்போ அதே மாதிரி கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் டூ தௌசண்ட் நைன்டீனில் சாப்டர் சிக்ஸு சொல்லியிருப்பாங்க. எந்த ரூல் என்றால் ரூல் தேர்ட்டி டூவில் கேசஸ் ஆஃப் அப்ஸ்காண்டிங் அக்யூஸ், தலைமறைவான எதிரிகள் பற்றிய வழக்குகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இவ்வாறாக நாம் படிக்கின்ற போது ஒவ்வொரு இந்த பிரிவுகளுக்கும் என்னென்ன தொடர்புடைய பிரிவுகள் இருக்கின்றது, எவ்வாறு கேள்வி பதிலாக நாம் தயார் செய்யலாம் என்று தயார் செய்து நீங்களே தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.